அதுதான் கல்வி. முழுமையான கல்வி என்பது தன்னை பற்றிய கல்வி. மலர்கள் என்ன அப்படின்னா, மலர்கள் தன்னை பற்றிய கல்வி, என்னை பற்றிய கல்வி. நான் என்னவாக இருக்கிறேன், என்னவாக போகிறேன், நான் எதற்காக இங்கே இருக்கிறேன், என்னோட மனநிலை ஏன் இப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கான முழுமையான ஒரு கல்வி, ஒரு முழுமையான ஒரு ஞானம். மலர்கள் மட்டும் இருந்தாலே போதும், எல்லாவற்றையும் மாற்றிக்கொள்ள முடியும்ன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. அது மாற்றி இருக்கிறோம். நம்ம குழுல இருக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் அவங்க தகவல் சொல்றாங்க, மாறி இருக்கு, என் குடும்பம் மாறி இருக்கு, என்னோட சொந்த சிந்தனை ஓட்டம் மாறி இருக்கிறது, என்னுடைய ஆஹ் பொருளாதாரம் மாறி இருக்கிறது, நான் வாழும் விதம் மாறி இருக்கிறது, என்னுடைய உடல் நிலை மாறி இருக்கிறது, நான் சிந்திக்கும் தன்மை கூர்மையாகி இருக்கிறது. இதெல்லாம் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, we are dealing with frequencies. அதுல ரொம்ப நுட்பமா நீங்க கவனிச்சீங்கன்னா என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம திரும்ப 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 நம்ம மனதை மட்டுமே கவனிச்சுட்டு வரோம். இந்த ஃப்ளவர் அப்படி வெளியே போகவே இல்லை.